நீண்ட நெடிய தொலைநோக்கு பார்வையும் மக்கள் நலனே தன்னுடைய உயிர் மூச்சு என்று செயல்படுகின்ற உலகளாவிய போற்றப்படுகின்ற மகத்தான உலகத் தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் குருஜி நரேந்திர மோடி அவர்கள் கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு மகத்தான யாத்திரையை தொடங்கி வைத்தார்கள். வளர்ச்சியடைந்த பாரதம், தன்னிறைவு பெறுகின்ற பாரதம் என்கின்ற உன்னதமான இலக்கை நோக்கி நம்முடைய தேசத்தினுடைய பயணம் இருக்க வேண்டும் என்பதையும், மத்திய அரசு அதற்காக எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளையும் அந்த முயற்சிகளினுடைய பயன்கள், அதை பற்றிய ஒரு கவனம் எல்லா மக்களிடத்திலும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த மகத்தான யாத்திரையை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்திலே துவங்கி வைத்தார்கள். அன்றைய தினத்தில் மிக மகத்தான சுதந்திர போராட்ட வீரரும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளே வாழ்ந்தாலும் ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கான புதிய சரித்திரத்தை இந்த மண்ணிலே படைத்துவிட்டு மறைந்த பகவான் ஸ்ரீ பிர்சா முண்டாஜி அவர்களுடைய பிறந்த தினத்தை மலைவாழ் மக்களினுடைய தினமாக அறிவித்த பாரத பிரதமர் அவர்கள் இந்த நாட்டில் வாழ்கின்ற அடித்தட்டு மக்கள் மீது கொண்டிருக்கின்ற அக்கறையை அது வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. மலைவாழ் மக்களும் அதே போல தாழ்த்தப்பட்ட மிகவும் சமுதாயத்திலே பிற்படுத்தப்பட்ட நிலையிலே இருக்கின்ற பட்டியலின மக்களின் வாழ்விலும் ஏற்றம் வர வேண்டும், ஒரு புதிய ஒளி வர வேண்டும் என்பதை மனதிலே கொண்டு இந்த மகத்தான யாத்திரையை அறிவித்திருக்கிறார்கள். இந்த மகத்தான யாத்திரை ஒரு புதிய விழிப்புணர்வை நம்முடைய தமிழகத்திலும் பாரத தேசத்திலும் ஏற்படுத்த இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவில் எண்ணற்ற விவசாய பெருமக்கள் இன்றைக்கு ஆண்டுதோறும் ஆயிரம் ரூபாய் மூன்று தவணைகளில் ஓய்வூதியத்தை பெறுபவர்களாக இருக்கின்றார்கள். அதுபோலவே வங்கிகள் என்பது ஏழை எளிய மக்களுக்கு எட்டாத நிலையிலே இருந்த நிலையை மாற்றி ஒரு பைசா கூட டெபாசிட்டு செய்யாமல் வங்கிகளிலே கணக்கை திறக்கலாம் என்கின்ற புதிய நூலை தன்ஜன் யோஜனா என்கின்ற பெயரில் மோடி அவர்கள் இந்த தேசத்துக்கு தந்தார்கள். அதனுடைய பயனாக சாலையோரத்தில் இருக்கின்ற சாதாரண வியாபாரிகள், சின்னஞ்சிறு வியாபாரிகள் கூட இன்றைக்கு அந்த முத்ரா கடன் வழங்கும் திட்டத்தின் கீழே ஒரு மகத்தான தங்கள் வாழ்வில் ஏற்றத்தை பெறுகின்ற வகையில் கடனுதவிகளை பெறுவதற்கான வாய்ப்பாக அது அமைந்திருக்கிறது. பத்தாயிரம் ரூபாயிலே தொடங்கின அந்த கடன் திட்டம் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் செல்கிறது என்று சொன்னால் ஏழை எளிய மக்களுக்கு இதைவிட வேறு என்ன வரப்பிரசாதம் வேண்டும்? சிறு தொழிலை செய்கின்றவர்கள் முதலீடு இல்லாமல் கந்து வட்டிக்காரர்களிடத்திலே சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக தொடங்கப்பட்டிருக்கின்ற திட்டம். அதுபோல எல்லோருக்கும் வீடு வாஜ்பாய் அவர்கள் தந்த அந்த முழக்கத்தை இன்றைக்கு நடைமுறையிலே சாத்தியமாக்கி கொண்டிருப்பவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். எல்லோருக்கும் வீடு திட்டம் எல்லோரையும் சென்றடைய வேண்டும், அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வேண்டும். அதே போல தூய்மையான பாரதம், நாம் வாழ்கின்ற பகுதி தூய்மையானதாக, நோய் நொடிகளை பரப்பாததாக, கிருமிகள் தொற்றிக்கொள்ளாத சுற்றுப்புற சூழலை தருகின்றதாக அமைய வேண்டும் என்பதற்காகவும், அதனால்தான் நாடு முழுவதும் இருக்கின்ற கிராமப்புறத்திலே வாழ்கின்ற மக்கள் கூட தங்கள் வீடுகளில் கழிப்பிட வசதிகளை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு தாய்மார்கள் தங்களுடைய இயற்கை உந்துதலை கழித்து கொள்வதற்காக எந்த நேரத்திலும் வெளியே செல்வதற்கு வெளியே சென்று வெளியிடத்திலே தான் போக வேண்டும் என்கின்ற நிலையை மாற்றி வீட்டுக்குள்ளாகவே கழிப்பிட வசதியை ஏற்படுத்தி தந்தவர் நரேந்திர மோடி அவர்கள். இரவு நேரங்களில் அவர்கள் வெளியே செல்வதற்கு படுகின்ற பாடும், யாராவது வந்து விடுகின்றார் என்ற அச்சத்தோடே அவர்கள் இயற்கை உபாதைகளை கழிக்க வேண்டிய சூழலையும் மாற்றி தந்திருக்கிறது. இது ஏழை மக்களின் மீது அவர் கொண்டிருக்கின்ற ஈடுபாடும் அளப்பரிய அன்பையும் வெளிப்படுத்துகிறது. இதுபோல எந்த ஒரு திட்டமும் அந்த திட்டத்தினுடைய பயன் உண்மையான மக்களை சென்றடைய வேண்டும் என்பதும், ஒரு நாடு வளர்ச்சியடைந்த நாடாக எப்பொழுது கருதப்படும் என்று சொன்னால் அதனுடைய குடிமக்கள் அனைவரும் அவர்களுடைய குறைந்தபட்ச வாழ்வாதாரத்தை பெறுகின்ற பொழுதுதான் அந்த நாடு முழுமையான வளர்ச்சியடைந்த நாடாக கருதப்படும். நாட்டின் பொருளாதாரம் உயர்ந்து வருகின்ற நிலையில் அந்த பொருளாதாரம் உயர்ந்து வருவதன் மூலமாக கிடைக்கின்ற அந்த பயன்கள் சாதாரண ஏழை எளிய மக்களை கூட சென்றடைய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த யாத்திரை தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த மகத்தான யாத்திரை நாடு முழுவதும் செல்ல இருக்கிறது. மோடிஜி அவர்கள் மத்தியிலே ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பின்புதான் எல்லா கிராமங்களுக்கும் மின் இணைப்பு என்பது நடைமுறையிலே சாத்தியமாகி இருக்கிறது. இன்றைக்கு சிக்கிமிலே உற்பத்தி ஆகின்ற மின்சாரம் கூட தமிழகத்தினுடைய தென்கோடி கன்னியாகுமரி கிராமத்தை வந்தடைய முடியும் என்று சொன்னால் அதற்கு காரணம் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நேரத்தில் நாடு முழுவதும் இருக்கின்ற மின்தடங்களை வலுவூட்டினார்கள். அந்த மின்தடங்கள் வலுவூட்டப்பட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நாட்டின் எந்த ஒரு பகுதியிலும் மின்தடையே இல்லை என்கின்ற ஒளிமயமான பாரதத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதேபோல ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த அந்த கேஸ் இணைப்பு என்பது இன்றைக்கு நடைமுறையிலே எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கின்ற வகையிலும் ஏழை மக்களுக்கு இலவசமாக கிடைக்கின்ற வகையிலும் அதை உருவாக்கி இருக்கிறார்கள். தாய்மார்கள் அடுப்பு பற்ற வைப்பதற்கே ஒரு பெரிய போராட்டத்தை செய்ய வேண்டும் என்கின்ற நிலை மாறி இன்றைக்கு ஒரு சுவிட்சை தட்டினால் கேஸ் அடுப்பிலே உடனடியாக அடுப்பை பற்ற வைக்க முடிகிறது என்ற புதிய சூழலை ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கின்ற சாதாரண கிராமத்திலே கூட, சாதாரண ஏழை குடும்பத்திலே கூட இன்றைக்கு கேஸ் இணைப்பு என்பது வந்திருக்கிற புதிய சூழலை மோடி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த உஜ்வாலா திட்டம் ஒரு மகத்தான ஏழை எளிய பெண்களுக்கான வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. தாய்மார்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இந்த யாத்திரையினுடைய நோக்கங்களில் முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதே போல ஏழை எளிய மக்கள் என்று சொன்னாலே முறையான வைத்திய வசதிகளை பெற முடியாது என்கின்ற நிலை இந்த நாட்டிலே இருந்து வந்தது. தனியார் மருத்துவமனைகள் என்பது பணக்காரர்களுக்கு மட்டும்தான் என்கின்ற நிலையை மாற்றி அது ஏழை மக்களுக்கும் அதனுடைய சேவை சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு மருத்துவ காப்பீட்டை உருவாக்கி இந்தியா முழுமைக்கும் இருக்கின்ற ஏழை மக்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் ஆண்டிற்கு என்கின்ற புதிய சூழலை மோடி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதன் மூலமாக ஏழை எளிய மக்கள் கூட தனியார் மருத்துவமனையிலும் தங்களுக்குரிய வைத்தியத்தை பெற முடியும், தங்களுக்குரிய நோய் நொடியை போக்குவதற்கான அனைத்து சேவைகளையும் பெற முடியும் என்கின்ற சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மகத்தான மருத்துவ காப்பீடு திட்டம் எல்லா ஏழை குடும்பங்களையும் சென்றடைய வேண்டும். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்பது கிராமங்களுக்கு இல்லை, நகரங்களுக்குத்தான் என்கின்ற நிலையை மாற்றி எல்லா கிராமத்துங்களுக்கும் மட்டுமல்ல, எல்லா கிராமத்திலும் இருக்கின்ற வீடுகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சென்றடைய வேண்டும் என்பதிலே ஜல்ஜீவன் மிஷன் என்கின்ற மகத்தான திட்டம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கிறது. நான் கவர்னராக இருக்கின்ற ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வெறும் எட்டு சதவீத வீடுகள்தான் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை இணைப்பை பெற்ற வீடுகளாக இருந்தன. இன்றைக்கு இந்த ஜல்ஜீவன் என்கின்ற மகத்தான திட்டத்தை மோடி அவர்கள் உருவாக்கி தந்த பின்பு கடந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் இருபத்தேழு சதவீதமான இல்லங்கள் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இணைப்பு பெற்றிருக்கிறார்கள். இன்னும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக எழுபத்தைந்து சதவீதமான இல்லங்கள் நிச்சயமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீரை பெற வேண்டும் என்பதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி மக்கள் நலன், கிராமப்புற மக்களும் நகரப்புற மக்களும் ஒன்றுதான், அவர்கள் அனைவரும் இந்த தேசத்தினுடைய குடிமக்கள் என்கின்ற அணுகுமுறையோடு கிராமத்து மக்கள் நலனையும் பேணி காக்கின்ற மகத்தான திட்டங்களை தந்தவராக நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு திட்டமும் மணியான திட்டம். ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு கிராமமும் தன்னிறைவை பெறுகின்ற கிராமமாக மாறப்போயிருக்கான திட்டம். அதனால்தான் இந்த யாத்திரை முழுமையான வளர்ச்சியடைந்த இந்தியா என்கின்ற இலக்கை நோக்கி நம்முடைய கிராமங்களின் மூலமாகவும் கிராம மக்களினிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் இந்த யாத்திரையின் மூலமாக ஒரு மகத்தான யுகப்புரட்சியை தோற்றுவிப்பதற்கு மோடி அவர்கள் முடிவெடுத்து இந்த யாத்திரையை துவக்கி வைத்திருக்கிறார்கள். இதனுடைய பணி நிச்சயமாக மக்களிடத்தில் மிகப்பெரிய பயனை தருகின்ற பயணமாக அது அமையும்.